சாமானிய மக்களுடைய மனநிறைவு தான் ஒரு ஆட்சியினுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் மனநிறைவோடு இருக்காங்க, மகிழ்ச்சியோட இருக்காங்க. காரணம், அவர்களுடைய சிறிய கோரிக்கைகளா இருந்தாலும் பெரிய கோரிக்கைகளா இருந்தாலும் இந்த ஆட்சியில அதை கேட்பதற்கான காதுகள் திறந்திருக்கு. அந்த கோரிக்கைகள் சரியான கோரிக்கைகளா இருக்கும் பட்சத்துல அது நிறைவேற்றியும் தரப்படுது. ஒரு பக்கம் இவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படுவது, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைப்பது. இந்த மாதிரியான திட்டங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் எந்த அளவு போய் சேர்ந்திருக்கு, அந்த திட்டங்களால ஒவ்வொருத்தரும் எந்த அளவு பயனடைஞ்சிருக்காங்க பேசலாம். நம்முடன் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி மக்கள் இருக்காங்க. சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எதனால இந்த ஆட்சியின் மீது ஒரு மாபெரும் நம்பிக்கை வந்தது?
மேம், எங்களுக்கு வந்து பாதாள சாக்கடை வசதி இல்லைங்க மேம். அது அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வேலை நடந்துகிட்ருக்கு. அப்புறம் எங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் இந்த 6000 ரூபாய் தொகை போட்டாங்க இல்லையா, மகளிர் தொகை, இந்த பாதிக்கப்பட்டதுக்கு அந்த 6000 ரூபாயால் நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம். மாதாந்திரம் 1000 ரூபாய் திட்டம் செலுத்தினாங்க, அதால் பலன் அடைஞ்சிருக்கோம். இந்த பஸ் வசதி அதுலேயும் நாங்கள் பலன் அடைஞ்சிருக்கோம் மேம்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அந்த உரிமை தொகை அப்படின்னு சொல்லி மாசம் மாசம் உங்களுடைய அக்கௌண்ட்ல அந்த 1000 ரூபாய் வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு காசு இல்லாமல் இருக்கும். அன்றைக்கி நைட்டு பார்த்தாக்கா அந்த காசு வந்திருக்குன்னு சொல்லி மெசேஜ் வருது. அப்போ பரவாயில்ல, 1000 ரூபா காசு இருக்கேன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாரோட மகளிர் எங்கள் வீட்டு பக்கத்தில் மகளிர் உறுப்பினர்களுக்கெலாம் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க அது மூலியமாக தொழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய இது பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு மூலமா கடன் உதவி கிடைச்சிருக்கா?
கடன் உதவித்தொகை கிடை.
என்ன மாதிரியான விஷயத்துக்குலாம் அதை நீங்க பயன்படுத்திருக்கீங்கம்மா?
நான் வந்து டைலரிங் இது பண்ணுறோம். அந்த டைலரிங் ப்ளவுஸ் தைக்கிறது, சுடி அது மாதிரிலாம் கூட கடன் கொடுத்துருக்காங்க. அது மூலிமா பெனிஃபிட் இருக்குது.
இப்போ சொந்தமா உங்களை உங்களுடைய காலில் நிக்க வைக்கிறதுக்கான ஒரு வழி நீங்க வந்து டைலரிங், உங்களுக்குன்னு ஒரு சுய தொழில். அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைன்னா என்னவாக இருக்கும்?
வணக்கம். என் பேர் சரஸ்வதி. நான் கேகே நகர்லேருந்து வரேன். எங்கள் குழு வந்து ரேவதின்ற தலைமையில் வந்து ஒரு 16 குழு நடந்துகிட்ருக்கு. அதில் என்னோடய குழு ஒன்று இருக்குது. நான் அதில் தலைவியாக இருக்கேன். அந்த குழுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களோட சேவிங் அவங்க ஒரு சேவிங் அமௌண்ட்டுன்னு அவங்களாவே ஒரு சேவிங் அமௌண்ட்டு போடுறாங்க. அந்த சேவிங் அமௌண்ட்டே மாதம் மாதம் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவையோ, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்தந்த மாதம் அவங்களுக்கு ஒரு 10,000 15,000 அப்படின்னு நம்மளே நம்ம பணமே நம்ம சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். ஏதோ ஒரு வீடு இருக்கிறோம் நாங்கள், அந்த வீடே காலி பண்ணிவிட்டு மறுபடியும் உடனே எங்கே மாற முடியாது. அது இப்போ நாங்கள் காலி பண்ணுறன்ற அவசியமே இல்லாமல் போச்சு எங்களுக்கு. ஏன்னா மழை வந்தால் ஃபஸ்ட்டு பயந்துட்டு இருந்தோம், அந்த பயமும் இல்லை. தண்ணி வந்து இப்போது யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இந்த மழைநீர் வடிகால் திட்டம் வந்து ரொம்ப பிடிச்ச திட்டங்க. அது வந்து நம்ம இந்த ரொம்ப பள்ளமான ஏரியாவில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ ரொம்ப எல்லாருமே சொல்கிறாங்க ரொம்ப பெனிஃபிட்ஸாக இருக்குது, அது தண்ணியெல்லாம் ஓடி போயிடுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரொம்ப எனக்கு அதுதான் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த காலை உணவு திட்டம்.
காலை உணவு திட்டம் வந்து இந்த பிள்ளைங்க ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து காலையில் பாவம் அந்த மதரும் அவங்க அம்மாவும் அப்பாவும் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருப்பாங்க. இந்த பசங்களுக்கும் சமைச்சு எல்லாமே வச்சு கொடுத்துட்டு எல்லாமே ஓடணுன்ற ஹரிபரியில் அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாது. ஆனால் இந்த காலை உணவு திட்டம் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறாங்க பசங்களுக்கு. அங்கே மார்னிங் டிஃபனும் கொடுத்துட்றாங்க, இந்த எக்கோட கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப அதுவும் பெனிஃபிட்ஸாக இருக்குது.
எனக்கு காலையில் எழுந்து செய்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா நானும் ஒர்க் பண்ணுறேன், எங்கள் வீட்டுக்காரரும் ஒர்க் பண்ணுறாங்க. பசங்களை அனுப்பும்பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அவங்கள சரியாக கவனிக்க முடியாது, அவங்களுக்கு தேவையானது செய்ய முடியாது. ஆனால் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக போகிறோம். பசங்க ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் திருப்தியாக இருக்கும், மனசு திருப்தியாக இருக்குது.
வேற எந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திட்டம்?
பிடிச்சது பார்த்திங்கன்னா மகளிர் உரிமைத்தொகை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மேடம். ஏன்னா நாங்கள் மாத சம்பளம் வாங்குகிறோம். நம்ம அந்த 10 தேதி 15 தேதியிலே காலி ஆகிடும். மாத கடைசியில் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணுவோம். ஆனால் இந்த மகளிர் உரிமைத்தொகை வந்து மாத கடைசியிலே வந்துடுது. வரும்போது நம்மளுக்கு கையில் காசு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸில் நாங்கள் வேலைக்கு போகிறோம். அப்போது மாதம் 1000 ரூபா கட்டி நாங்கள் இது கார்டு போடுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, மகளிருக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த 1000 ரூபாய் எனக்கு மிச்சமாகுது. என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு கூட என்னால் முடியுது. அந்த ஒரு திருப்தி இருக்குது.
வணக்கம் மேடம். என் பேர் பாகீரதி. நான் கேகே நகர்லேருந்து தான் வரேன். எனக்கு எந்த விதத்தில் பயனடைஞ்சிருக்கேன்னா, ஒரு நிறைய சொல்லலாம். மகளிர் பேருந்து சொல்லலாம், மகளிர் உரிமைத் தொகை சொல்லலாம், இப்போ கொடுத்த 6000 ரூபாய் சொல்லலாம். இன்னொன்று, எங்கள் தொகுதி எம்எல்ஏ வந்து இவங்க சொன்ன மாதிரி மழைநீர் வந்து 90% எல்லாமே மழை பெஞ்சு அடுத்த செகண்டே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே வேம்புலி அம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னு பர்டிகுலராக சொல்கிறேன். அங்கே வந்து ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, எல்லாமே முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கும். இந்த மழையில் தண்ணியே நிற்கல மேம். லாஸ்ட் இயர், அதாவது இந்த ஆட்சிக்கு முன்னாடி 10 நாள் ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க, தண்ணி வத்தாத அளவுக்கு ஸ்கூல்லாம் போயிட்டு. இப்போது ஒரே நாள் தான் மழை, கவர்மெண்ட் அறிவித்த அந்த லீவு தவிர அடுத்த நாள் ஸ்கூல் ஓப்பன், தண்ணி எல்லாம் போயிடுச்சு. எங்கள் எம்எல்ஏ வந்து களத்திலே இறங்கி நின்று எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக தான் இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து விடோ மேம். நான் எனக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் கவர்மெண்ட்டில் ஈஸியாக கிடச்சிது. அது மூலிமா நான் விடோ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். 1ஆம் தேதி கரெக்டாக எனக்கு டான் அக்கௌண்ட்டில் வந்துடுது, யார் தருவாங்க. அதேமாதிரி மகளிர் சுய உதவிக்குழு மூலிமா எனக்கு வட்டியில்லா கடன் கொடுத்தாங்க. விடோவுக்கு யார் மேம் பணம் தருவா? ஹஸ்பண்ட் இல்லை, யாரை நம்பி யார் தருவா? எனக்கு வட்டியில்லா கடன் 50,000 கொடுத்தாங்க. அதில் ஃபீஸ் கட்டினேன், பயன் அடைஞ்சிருக்கேன்.
மாடல் ஆட்சி அப்படின்றது வந்து டெஃபினெட்லி it's a model ஆட்சி தான். ஏன்னா இனி இதுக்கு முன்னாடி இனிமேல் வரப்போகிற ஆட்சி கூட இதை பற்றி இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா எல்லா திட்டமும் இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டான்னு எதுவுமே சொல்ல வரல நான். எல்லாமே மக்களுக்கான திட்டம், எல்லாமே நான் பயனடைஞ்சிருக்கேன். எல்லாமே வந்து ஆத்ம திருப்தியாக இருக்குது. இதில் குறையா எதுவுமே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. 1000 ரூபாய் மகளிருக்கான உரிமை திட்டம் வந்து அது உரிமையான தொகை, என்னோட பணம் அது. யாருமே அதில் பங்கு போடுறதுக்கு எதுவுமே இல்லை. என்னோட இஷ்டத்துக்கு நான் செலவு பண்ணிக்கலாம் அதை, எனக்கு என்ன விருப்பமோ. ஏன்னா வீட்டில் ஒரு ஹஸ்பண்டோ, நான் யார்கிட்ட, நம்ம ஒரு பிரதர்ஸ், நம்ம அப்பாங்க, அவங்கக்கிட்ட யார் கேட்டாலும் அந்த பணத்துக்கான ஒரு பதில் சொல்லி தான் நம்ம வாங்கணும். ஏன், எதுக்கு, 100 கேள்வி, 100 ரூபாய்க்கு 100 கேள்வி நம்மளுக்கு இருக்குது. அந்த 100க்கும் பதில் சொல்லி தான் அந்த 100 ரூபாய் வாங்கிக்கணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 1000 ரூபாய் நம்மளுக்கு இலவசமாக உரிமையான தொகை. அது நல்ல ஒரு வார்த்தை, அந்த திட்டத்துக்கான ஒரு வார்த்தை, உரிமையான என்னோட தொகை அது. அடுத்தது வந்து 1000 ரூபாய் பொங்கல் பரிசு. அதாவது இந்த மழையின் காலத்தில் கூட வந்து 6000 ரூபாய் கொடுத்து மக்களோட இன்னல்களில் துயர் தீர்த்தார் நம்மளோட சிஎம். இது வந்து அந்த டைம்லேயும் பொங்கல் பரிசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஐயப்பாட்டுக்கு இல்லாமல் எங்களுக்கு கிடைச்சிது அது. அதனால ரொம்ப சந்தோஷமான பொங்கல் நாங்கள் கொண்டாடினோம். நாங்கள் 6000 ரூபாய் வந்து அந்த இது இவ்வளோ கொடுத்துருக்கலாமே, அப்படி கொடுத்துருக்கலாமே, அதெல்லாம் தேவையே கிடையாது. கொடுத்துருக்காங்க, தேவைக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில கூட வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து நம்ம சந்தோஷப்படணும். பஞ்ச் இது 1 2 இல்லை, it's bunch. எல்லாமே எல்லா விதத்துலையும் நான் பயனடைஞ்சிருக்கேன், மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி.
அவ்வளவு நல்ல திட்டங்கள் கொடுக்கும்போது எதிர்கட்சியினர் தேவையில்லாத விமர்சனங்கள் வைக்கும்போது அதெல்லாம் ஒரு சாமானிய மக்களா எப்படி பாக்குறீங்க?
என்ன சொல்கிறது, இதே தான் பாருங்கள். இப்போ இவ்வளோ கொடுத்துருக்கலாமே, அந்த 6000 ரூபாய் சொல்லும்போது இது ரொம்ப கம்மியாச்சே, இது இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, 10,000 ரூபான்ற ஒரு பேச்சு கூட வந்தது, கொடுக்கணும் அப்படி. எவ்வளோ வந்தாலும் எவ்வளவும் தேவைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு கொடுத்தாங்களா அதுதான், கொடுக்காம இல்லை, என்கிட்ட இல்லை, இது இல்லை, அதுலேருந்து மத்திய அரசுக்கிட்ட இருந்து எங்களுக்கு வரலை, அதனால இது இவ்வளோ தான் பண்ண முடியும் வந்துதான் உங்களுக்கு நிறைவாக இருந்தது. அது எந்த ஒரு குறையும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பேருந்து திட்டம் வந்து இந்த இலவச பேருந்து வந்து யாருமே எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாருமே வரவேற்கிற ஒரு விஷயம்.
என் பேர் சாந்தி, கேகே நகர், விருகை பகுதி. நான் வந்து எங்கள் அம்மாவுடைய உடல்நிலை ரொம்ப சரியில்லாத இந்த ஹார்ட் ப்ராப்ளமாக இருந்தது. நானும் எவ்வளவோ ஆஸ்பத்திரிகளாக கூட்டு போய் காமிச்சேன். அப்பா இல்லை, ஒரே ஒரு தம்பி, தம்பி ஆட்டோ டிரைவர். நாங்கள் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை எடுத்துன்னு போய் காமிச்சோம். ஆப்ரேஷன் உடனே பண்ணணும், இவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு 2 லட்ச ரூபா அப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போனால் அவங்க கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்கான்னு கேட்டாங்க. கலைஞர் காப்பீடு திட்டம் இருக்குன்னு ஃபுல் ட்ரீட்மெண்ட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், அத்தனை ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, கலாஜி டாக்டர் எல்லாருமே வந்து எங்கள் அம்மாவுக்கு அந்த இலவச ஃப்ரீ சிகிச்சை முகமாக இலவசமாக பார்க்குறோன்றதுக்கு ஒரு சலிப்புத்தன்மையே இல்லாமல் பர்சனலாக பார்க்குற மாதிரி எல்லா டாக்டர்ஸும் எங்களுக்கு அந்த ஸ்டாலினுடைய கலைஞர் காப்பீடு திட்ட கார்டு மூலியமாகவே ஃப்ரீயாகவே பார்த்தாங்க. நல்லாயும் ஆப்ரேஷன் பண்ணி நல்லா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மாவுக்கு வந்து வீடு வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலை, அப்பா இறந்துட்ட பிறகு அவர் வேலையிலேருந்து எடுத்துட்ட பிறகு வாடகை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நான் என்ன செஞ்சேன், சிஎம் செல்லுக்கு போய் மனு எழுதி கொடுத்து அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் நேரடியாக மனு கொடுத்து பார்த்து அவர்கிட்ட அழுத பிறகு 2-3 மாதம் கழித்து வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் வந்து வீடு உண்மையாக இல்லையா இருக்கான்னு பார்த்துட்டு உடனே எங்களுக்கு கண்ணகி நகரில் ஒரு வீடு வழங்கினாங்க. கூட பிறந்த சகோதரனா அண்ணன் தம்பி கூட எனக்கு கொடுக்க உதவி இல்லாத காலத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் என் தாய் வீட்டிலேருந்து வரதாகவே இதை நான் நினச்சி சந்தோஷப்பட்டு ஏற்றுக்கிறேன். அதே மாதிரி இதில் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து என் பொண்ணு ஃபஸ்ட்டாக வந்தான்னு சொல்லி பெரிய பொண்ணு, அவள் BABL முடிச்சிருக்கா. இலவசமாக தான் படித்தோம். எங்களுக்கு வந்து காசு கீசு எதுவுமே கிடையாது. என் பொண்ணு ஸ்கூலில் மெரிட்டில் பாஸ் ஆனான்ட்டு அவள் காலேஜுக்கு வக்கீலுக்கு படிக்கிற வைக்கிறோம் அவங்க செலவு தான், கலைஞருடைய செலவு தான். அப்பா அவருடைய அப்பா ஆட்சியில் இருந்தார். இப்போ அந்த அவர் போன பிறகு இவர் எடுத்து அதை முன்னே நின்று படுத்தி வைக்கிறார். அதே மாதிரி என் கணவருடைய தயவும் இல்லை, என் மகன் தயவும் இல்லாத நான் மட்டும் திருவான்மியூரில் மகளிர் குழு மூலியமாக லோனு வாங்கி என் பொண்ணுக்கு 2.5 லட்சம் ரூபாய் லோனு வாங்கி மாதம் எனக்கு குறைஞ்ச வட்டியில் அதை அடைச்சி முடித்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் தான் நான் பண்ணேன்.
என் பேர் ஜெயந்தி. இங்கே விருகம்பாக்கம் தொகுதியில் தான் இருக்கேன். மகளிர் குழு வச்சு நடத்துகிறேன் நான். இந்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி தான் இது. பெண்கள் நிறைய பயன்படுறாங்க இதில். இப்போ எல்கேஜி படிக்கிற குழந்தையிலேருந்து 12th படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க வரலுமே இதில் பயன்படுறாங்க. மக்களுக்கான ஆட்சின்றது உண்மையானது தான் இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்கேஜி குழந்தைங்க கூட இப்போ இவங்க சொன்ன மாதிரி பசியும் பட்டினியுமா அனுப்பிச்சி விட்டுட்டு இப்போ இருக்க பேரண்ட்ஸ் வேலைக்கு போகிற கட்டத்தில் அவங்களுக்கு நல்ல ஃபுட்டு கிடைக்கிது. 12th 11th 10th படிக்கிற குழந்தைங்களுக்கு ப்ரைவசி நிறைய இருக்கும். பர்சனலான காசு வசதி நிறைய இருக்கும். அம்மா இல்லாத குழந்தைங்க இருக்குது, அப்பா இல்லாத குழந்தைங்களும் இருக்குது. இந்த மாதிரி பசங்களை வந்து அதுங்களுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 100 200 கூட போய் வாங்க முடியாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் அதுங்களுக்குன்னு பேங்க்கில் அப்படி கவர்மெண்ட் போடுற காசு அந்த குழந்தைங்களுக்குன்னு ஒதுக்கியிருக்க காசு 1000 ரூபாய் கல்வித்தொகை வந்து அதுங்களுக்கு யூஸாக இருக்குது. பஸ்ஸு வசதின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபா ஒரு நாளைக்குன்னு போட்டால் 1500 ரூபா பஸ் வசதி வரும். அந்த 1500 ரூபாவும் அந்த மகளிருக்கு தான் போய் பயன்படுது. ஒரு விடோ காசு வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா காலத்துலேருந்தே கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ மட்டும்தான் அந்த விடோங்க சந்தோஷப்படுறாங்க, பயன்படுறாங்க. 1200 ஒரு மகளிருக்கு கொடுக்குறாங்க. அந்த 1200 ரூபான்றது வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு மகளிர் என்ன ஒரு 50 ரூபான்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒரு யூஸ் ஆகுது அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த காலை உணவு திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்குது. இந்த ஹேண்டிகேப் பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு சில பேர் இருக்கப்பட்டவங்க வச்சு பயன்படுவாங்க, இல்லாதப்பட்டவங்க தான் அந்த ஹேண்டிகேப் வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக தான் நினைப்பாங்க, இவங்களுக்கும் ஒரு பிடி சோறு போடணுமான்னு. ஆனால் அவங்களையும் எடுத்து முன்ன நிறுத்தி அவங்களுக்கு 1500 ரூபா மாதம் ஆனால் தராரு. இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்குது. எங்களோட குழுவுலேயே வந்து நிறைய கவர்மெண்ட் உதவி எல்லாமே வந்துட்டு எல்லா லோனாக இருக்கட்டும், கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், இந்த துணி டைலராக இருக்காங்க, துணி வியாபாரம் பண்ணுறாங்க, டிஃபன் கடை போடுறாங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இது பயனுள்ளதாக தான் இருக்குது. இந்த ஆட்சி வந்து மக்களுக்கான ஆட்சி, மகளிருக்கான ஆட்சி தான்.
என் பேர் மீனாட்சி, கேகே நகரில் இருக்கேன். நம்மளை வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு கண்ட்ரியை வைஸ் நல்லா பேரும் பார்க்கணும். நம்பர் 1 என்னென்னா செஸ் பண்ணாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க. அடுத்தது இப்போ கேலே பண்ணியிருக்காங்க, அதுவும் எக்ஸலண்ட்டாக ஒவ்வொரு அதில் ஒர்க்கு நாங்கள் பண்ணினோம். அதனால் எனக்கு அந்த ஃபேமிலி இதாக தெரியுது. ஒரு ஒரு நாளும் இனிஷியேட்டிவ் எடுத்து ஒவ்வொரு மினிஸ்டர்ஸ்லேருந்து அத்தனை பேரும் வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணி இன்றைக்கி அது நம்பர் 1 ஆயிடுச்சு. கேலே வந்து பேசுகிற மாதிரி இருக்குது, ஈவன் தோ செஸ் ஆல்சோ.
இந்த ஆட்சியின் மீது சாமானிய மக்களுக்கான மிகப்பெரிய நம்பிக்கையா பார்க்கறது, நாங்க ஒரு விஷயம் சொன்னா இல்லைன்னா எங்ககிட்ட வந்து எங்களோட பிரச்சனையை கேட்கறதுக்கு மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியா களத்துக்கு வராங்க, தமிழ்நாடு முதலமைச்சரே நேரடியா களத்துக்கு வராங்க அப்படின்றது தான். அந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒரு காலத்தில் எம்எல்ஏனா எங்களுக்கெல்லாம் என்னென்னே தெரியாது. அவங்களுக்குலாம் அப்பாயின்மெண்ட் வேணும். ஏன் எங்கள் அம்மா எல்லாமே எம்எல்ஏனா என்னன்னு தெரியாது, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இதுன்னு நினைப்பாங்க. இப்போல்லாம் வந்து எங்களில் ஒரு ஆளாக இருக்கார் அவர். தேர்ந்து எடுத்திருக்காரு முதலமைச்சர். ஒவ்வொரு பகுதியில் ஒரு எம்எல்ஏ, ஒரு கவுன்சிலர், ஒரு பிரதிநிதி, ஒரு பகுதி இவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா அவங்க அந்த ஸ்பாட்டில் வந்து மக்களுக்கு உதவி செய்கிறாங்க டக்கு டக்குன்னு. கேட்க வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம பயப்படுவோம், ஒரு எம்எல்ஏ பார்க்கணும் எப்படி போய் பார்க்குறது, ஒரு கவுன்சிலர் பார்க்கணும் எப்படி போய் பார்க்குறது, ஒரு பகுதியை பார்க்கணும் எப்படி, அப்படிலாம் கிடையாது. உடனே ஒரு ஃபோன் இருக்கும், அந்த உடனே அவங்க ஃபோன் நம்பர் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஃபோன் அடித்த உடனேயும் இந்த தொகுதியில் இந்த பிரச்சனையாப்பா, இந்த தெருவில் இந்த பிரச்சனையா, அங்கே யாரோ இறந்துட்டாங்களா, அது உடனே ஒரு குரூப் வச்சுறாங்க. அந்த குரூப்பில் போட்டோடனே அந்த ஸ்பாட்டுக்கு அவங்க இருப்பாங்க.
ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் சிவலிங்கபுரத்தை வாலிப பசங்களை ஸ்போர்ட்ஸுக்கு இதுவாக இருந்து எதுவாக இருந்தாலும் வழி நடத்தி வராரு. இவ்வளோ சின்ன வயசில் அவங்க அப்பாவுக்கே இல்லாத ஒரு தனி துணை முதல்வர்னு இதுவே அவருக்கு கொடுக்கலாம். அடுத்த வருங்கால முதல்வரும் அவர் தான்.
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து எல்லாருக்கும், எல்லா மக்களுமே, அதாவது சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரோட தேவைகள், எல்லாரோட குறைகளை நிவர்த்தி செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து கிரேட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா இப்போ நீட் வந்து நீட்டுன்னு சொன்னாலே பயமாக இருக்குது. அந்த வார்த்தையோட பாதிப்புகள் அதிகமாக இருக்குது, இழப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு ப்ராப்ளம், அதுக்கான ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்கூலில் வந்து இப்போ 8th ஸ்டாண்டர்டில் அரசு பள்ளிகளில் வந்து NMMSன்னு சொல்லிட்டு எக்ஸாம்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, ஆன்லைன் எக்ஸாம்ஸ். அதுக்கான கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. ப்ளஸ் இதுக்கு வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுற ஹையஸ்ட் ஸ்கோர் அது வந்து List எடுத்துகிட்டு இருக்காங்க. எடுத்துட்டு மந்த்லி அவங்களுக்கு 1000 rupees. Then 9th standard, 10th standard எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ்லையுமே இவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. சாட் எக்ஸாம், இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க பிள்ளைங்களுக்கு. ரொம்ப எந்துவாக இருக்குது பிள்ளைங்களுக்கு. அண்டு நீட் கோச்சிங் அரசு பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ப்ரைவேட்டில் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் விசாரிச்சுட்டே இருக்கேன். ஏன்னா இப்போ அவள் 8th படிக்கிறா, இப்போ ஃப்யூச்சர்லேயே தேவை, நம்ம அதுக்காக ப்ரிப்பேர் ஆகணுமேனு. ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க 12th முடிச்சுட்டு 50,000 பே பண்ணாங்க, அதில் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. திரும்ப நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு கோச்சிங் சென்டர் போகிறாங்க, அங்கே 1 lakh கொடுக்குறாங்க. இன்னொரு கோச்சிங் போகிறாங்க. அதாவது இவங்க வந்து ஃப்ரீயாக கோச்சிங் கொடுக்குறாங்க, ப்ளஸ் ஸ்டைஃபனோட தராங்க. இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். இன்னும் வரும் காலத்தில் இதே ஆட்சி நிலைக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம்.
நிச்சயமா ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முதல்வரின் முகவரின்னு நம்ம நேரடியா வந்து முதலமைச்சருக்கு வந்து மனு கொடுக்கலாம். ஒண்ணு லெட்டர் மூலமாவோ இல்ல தொலைபேசி வாயிலாவோ நம்ம மனு கொடுக்கலாம். இன்னொன்னு முதல்வர் அவர்களே மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்டத்துல உங்களோட தொகுதிக்குட்பட்டு உங்களுடைய வார்டுக்குட்பட்டு இந்த மாதிரியான கேம்ப் நடத்தி அந்த முகாம் மூலமா உங்களுடைய குறைகள் என்ன அப்படின்றத நேரடியா அதிகாரிகள் உங்ககிட்ட கேட்டு அந்த குறைகளை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கை அப்படின்றது பெரிய அளவுல உங்களுக்கு பயன் கொடுக்குது.
கண்டிப்பாக நான் அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது நான் கேட்க வேண்டாம், அவங்களே ஃபோன் பண்ணி இந்த இடத்துல இருக்குது, இந்த ப்ராசஸில் இருக்குதுன்னு அவங்களே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போட்டது அவ்வளோதான், எப்போ வருமோன்னு தெரியாதுன்ற நிலமலலாம் இப்போ இல்லை. அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க.
இந்த ஆட்சி வந்து தொடர்ந்தால் நல்லாயிருக்கும்னு ரொம்ப சந்தோஷப்படுவோம் மேடம். ஏன்னா இந்த ஆட்சியில் நிறைய பெனிஃபிட்ஸ், நாங்கள் கீழ்த்தளம் தான் இருந்தாலும் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு, பயன் அடைஞ்சிருக்கோம். அதனால் இந்த ஆட்சி இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவோம் மேடம்.
உண்மைக்கா சொல்லப்போனால் இங்கே கலைஞர் ஐயா இருக்காருங்களே, அவர் வந்து ஒரு அழகான குழந்தைய தமிழ்நாட்டுக்கு தத்து கொடுத்துருக்கிறார். இந்த தமிழ்நாட்டை நல்ல மேன்மேல வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு ஸ்டாலின் சார்னு சொல்கிறதோட எங்களோட ஸ்டாலின் அண்ணா சொல்லலாம். எங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணா மாதிரி எல்லாமே நல்லா செஞ்சுட்டு வராரு அவர். தமிழ்நாட்டுக்கு ஒரு தத்துப்பள்ளியாக அவர் அழகாக கொடுத்துருக்கிறாரு கலைஞர் ஐயா. அவர் வந்து விளையாட்டுத்துறைக்கு ஒரு குழந்தைய தத்து கொடுத்துருக்கிறாரு, உதயநிதி அவர்களை. எல்லா விளையாட்டுத்துறையிலையும் அவர் வந்து ரொம்ப சூப்பராக நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு யங்கஸ்டர்ஸ்லாம் அந்த விளையாட்டுத்துறையில் என்ன பண்ணணும்னு அவரை பார்த்து ஃபாலோ பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு யங்கஸ்டர்ஸும் விளையாட்டுத்துறையில் நம்ம ஏதாச்சும் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த ஆட்சி ரொம்ப நல்லா இருக்குது. நிஜமாவே
அறநிலையத்துறையில எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், திமுக ஆட்சி அமைந்த பிறகு 1000த்திற்கும் மேற்பட்ட கோவில்களுக்கான குடமுழுக்கு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருக்குது. அறநிலைத்துறைன்னு வந்ததை வந்து எங்கள் எல்லாருக்குமே பயன்படுற மாதிரி இருக்குது. இப்போ முதல்லாம் வந்து ஏதாவது ஒன்றுன்னா யாராச்சும் அந்த நம்ம அது யார்கிட்டாவது கேட்கணும், அதுக்கு ஒரு கமிஷன் ஒன்று கேட்பாங்க, இதுக்கு ஒன்று பண்ணணுன்னா இது ஒன்று கேட்பாங்க. இப்போ எதுவுமே எங்களுக்கு, இப்போ எங்கள் தொகுதி இருக்காங்க, எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு உங்கள் குறை தீர்வுன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. நமக்கு என்ன பிரச்சனையோ அதுலேயே ஒரு கால் பண்ணாவே இம்மீடியட்டாக சார் எம்எல்ஏ சார் பிரபாகர் சாரே லைனில் வந்துடுறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுன்னு வந்து நமக்கு ஈஸியாக அதை வந்து நம்ம எக்ஸ்டபிளேஷன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானதை அவர்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
யாருக்காச்சும் அடிபட்டுச்சுன்னா போனோம்னாக்கா எமர்ஜென்சினா உடனே ராயப்பேட்டை போகணுன்னு சொல்லிவிடுவாங்க மேம். இத்தனை வருஷமாக. இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் போனோம், எதுவுமே இல்லை, பார்க்க முடியாதுன்ட்டாங்க. ஒரு அண்ணாக்கு அடிபட்டுச்சு, பார்க்க முடியாதுன்ட்டாங்க. உடனே நான் சிஎம் செல்லுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணேன். அடுத்த நிமிஷமே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆம்புலன்ஸ் வந்தோடனே அவங்க அங்கே ராயப்பேட்டைக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாங்க. அடுத்த நாள் நான் வந்து எங்கள் எம்எல்ஏ போய் பார்க்க போயிருந்தேன். எங்கள் சட்டமன்ற எம்எல்ஏ விருக தொகுதி எம்எல்ஏ பிரபாகர் ராஜா அவர்களை போய் பார்க்க போயிருந்தோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்கீமாக தாங்க பண்ண முடியும்னாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் ராயப்பேட்டை போகணுன்னு சொல்கிறாங்க ஐயா, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னா. அடுத்த நாளே அவங்க வந்தாங்க. வந்து இந்த ஸ்கேனிங்கு, இந்த எக்ஸ்ரே எடுக்கிறது எல்லாமே வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் பயன் அடைஞ்சிருக்கிறோம். அப்புறம் வந்துட்டு 23 மனு கொடுத்துருக்காங்க அவங்க இந்த எங்கள் ஏரியாவுக்கோசரம், இந்த பாதாள சாக்கடைக்கு எல்லாத்துக்குமே எதாக இருந்தாலும் வந்து பார்க்குறாங்க. இந்த ஆட்சி எங்களுக்கு பிடிச்சிருக்கு. மிக்க நன்றி சொல்லிக்கிறோம் நாங்கள் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு.
அது உதயம் தேட்டர் அசோக் பில்லர் கிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்கே ஓப்பன் பண்ணி எக்ஸலண்ட் சர்வீஸ் சார். வெறும் ஆதார் கார்டு கொண்டு போயோன்னா ஒரு ரூபா காசு கிடையாது. வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட், ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, வர்த்தகமே கிடையாது நம்மகிட்ட, நில் பேலன்ஸில் தான் ஆட்சியை ஆரம்பித்தோம். இப்போ வந்து அவங்க வெளியூரெல்லாம் போய் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கணும் கம்பெனிஸ்ன்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அது ஒன்று பண்ணாங்க. அப்புறம் நம்ம ஆட்சியில் தான் கும்பாபிஷேகம் நிறைய கோவிலில் நடத்தினாங்க. ஆனால் வந்து பொருளாதாரமே இல்லாத இடத்துல அத்தனை கோவிலோட நிலம் தேவையில்லாத இதெல்லாம் அதை செக்ரிகேட் பண்ணி எக்ஸலண்ட் கும்பாபிஷேகம் நீட்டாக நடத்தினாங்க.
இந்த வார்த்தைகள் தான் இந்த ஆட்சிக்கான மிகப்பெரிய ஒரு அடையாளங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த திட்டம் எனக்கு தேவையான ஒரு திட்டம், இந்த மாதிரியான பல திட்டங்களால நான் பயனடைஞ்சிருக்கேன். ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர்களுடைய குடும்பமும் இவர்களும் தனிப்பட்ட முறையில எந்த அளவு பயனடைஞ்சிருக்காங்க, அதன் காரணமா அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவு வலுப்பட்டு இருக்கு அப்படின்றத இவர்கள் சொன்னாங்க. மேலும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.